Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு quick ஆன ஒரு laddu பார்த்திங்கன்னா motichoor laddu கடை டேஸ்ட்லேயே இருக்கும். அதே மாதிரி quick ஆகவும் பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா இதுக்கு பூந்தியெலாம் பொரிக்க தேவையில்லை. அதே மாதிரி சீக்கிரமாகவும் laddu செய்ய தெரியாதவங்க கூட ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ அதுக்கு பாருங்கள், கடலைப்பருப்பு நான் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது அளவு பார்த்திங்கன்னா கால் கிலோ இருக்கும். முதல்ல இந்த கடலைப்பருப்பை ஒரு பவுலில் கொட்டிட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு மூணு வாட்டி அலசி இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதுக்கு தண்ணி பார்த்திங்கன்னா மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா அலசுங்க, ஸ்டார்ச் போகிற அளவுக்கு நல்லா நம்ம அலசி எடுத்துக்கலாம். இப்போ மூழ்கிற அளவுக்கு ஊற்றிட்டு இது ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே மூடி ஊற வச்சுக்கலாம். இப்போ ஊற வச்சுட்டு பாருங்கள், தண்ணி வடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ ஒரு மிக்சரில் போட்டு பாதி மட்டும் போட்டுட்டு நான் ரொம்ப நைஸாக இல்லாமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக ஓட விட்றாதீங்க, நல்லா இருக்காது. இப்போ பாருங்கள், நான் இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இதை வந்து மீதி இருக்கிற ம பருப்பையும் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் பாருங்கள் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த மாவை வந்து சின்ன சின்ன பக்கோடா மாதிரி நம்ம போட்டுக்கலாம். சின்ன சின்னதாக போட்டாங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வேகும். அதனால் வந்து சின்ன சின்னதாக நம்ம கிள்ளி போட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி செய்யறதுனால பூந்தி பொரிக்க தேவையில்லை, நல்லா கொஞ்சம் ஈஸியாக முடிஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன். டக்குன்னு நம்ம வந்து ஊற வைக்கிற டைம் தான் நம்ம இந்த laddu நம்ம ஈஸியாக போட்டு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் கரண்டி வச்சு நல்லா திருப்பி விட்டு ரொம்ப செவக்க கூடாது, ஓரளவுக்கு வெந்தால் மட்டும் போதும். இப்போ பாருங்கள் வெந்துருச்சு. இப்போ எடுத்து நான் தனியாக வச்சுக்கிறேன். எல்லாம் மீதி இருக்கிறதையும் நல்லா நல்லா அரித்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாம் அரைச்சி எடுத்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போது இதை மறுபடியும் ஒரு மிக்சி ஜாரில் அதை சேர்த்துட்டு ஒரே ஒரு சுற்று மட்டும் விட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க, அப்போ தான் பூந்தி மாதிரி நமக்கு கிடைக்கும். பாருங்கள், ஃபுல்லாக அரைச்சி இந்த மாதிரி உதிரி உதிரி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இந்த அளவுக்கு அரைச்சதுக்கப்புறம் நாம் பாகு வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம நான் ஒரு கடாயை வச்சு நெய் ஊற்றிக்கிறேன். நெய் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிட்டு முந்திரி திராட்சை நம்ம தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதுக்கு முந்திரி திராட்சை கொஞ்சம் நிறையா போட்டால் நல்லாயிருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு நான் முந்திரி போட்டுட்டு ஒரு ஒரு பாதி அளவுக்கு வறுபட்டதுக்கப்புறம் திராட்சையை சேர்த்துக்கலாம். இல்லைன்னா முன்னாடியே போட்டோம்னா வந்து திராட்சை சீக்கிரம் வறுபட்டுரும். பாருங்க, இப்போ நான் அது கொஞ்சம் வறுபட்டதுக்கப்புறம் திராட்சையும் போடுறேன். திராட்சையும் நல்லா வந்து உப்பி வந்ததுக்கப்புறம் பாருங்கள், உப்பி வந்துச்சு, தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். கடலப்பருப்பு எடுத்தாலே அதே அளவுக்கே பார்த்திங்கன்னா ஒரு கால் கிலோ அளவுக்கு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூட ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம்.
தண்ணி சேர்த்து இப்போ இந்த நம்ம நல்லா இந்த சர்க்கரையை நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். ஒரு கரண்டி வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டு பாருங்கள். இப்போ வந்து கரைஞ்சி போச்சு. இப்போ இதுக்கு வந்து பாகு பதம் கிடையாது, எடுத்து தொட்டால் பிசுக்கு பதம் இருக்கணும். பாருங்கள், பிசுக்கு பதம் வந்துருச்சு. இப்போ இது கூட வந்து இது ஆப்ஷனல் தான். கலர் பொடி தேவைன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஒரிஜினல் கலரே வேணால் அப்படியே கூட சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் மட்டும் கலர் ஃபுட் கலர் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அந்த பொடிச்சு வச்சுருக்கிற பூந்தியை இதோட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்துட்டு இப்போ எல்லாம் எல்லாம் சேர்த்து இந்த பாகு நமக்கு இந்த பூந்தி இழுக்கிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பொறுமையாக நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட வந்து கொஞ்சமாக நான் சர்க்கரையில் ஏலக்காய் பொடி ஏலக்காய் சேர்த்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் மறுபடியும் கொஞ்சமாக, இதுக்கு நெய் கொஞ்சம் இருந்தாலே போதும். இப்போ மறுபடியும் நல்லா கலந்து விட்டால் நல்லா திக்காகும். இப்போ நம்ம இந்த வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சையும் சேர்த்துட்டு அதையும் நல்லா நம்ம கலந்துக்கலாம். முந்திரி திராட்சை இது கூட நம்ம வந்து கல்கண்டு கூட வேணாம், அப்போ ஆறுனதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. சூடாக போட்டால் மெல்ட் ஆயிரும். நம்ம ஆற ஆ கொஞ்ச நேரம் ஆற வைப்போம் இல்லைங்களா, ஆற வைக்கும்போது நம்ம கல்கண்டு சேர்த்து இப்போ பாருங்கள், பேனில் ஒட்டாமல் இப்போ வருது பார்த்திங்களா. இந்த பாகெல்லாம் இழுத்துட்டு இப்போ ஒட்டாமல் வருது. இப்போ இதை ஸ்டவ்லேருந்து கீழே இறக்கி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், இறக்கி வச்சுட்டேன். இப்போ எல்லாம் ஒன்று சேர்த்து வச்சுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுறலாம், ரெஸ்ட்டில் விட்டுறலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ ரூம் டெம்பரேச்சருக்கு வந்திருக்கும், ஓரளவுக்கு சூடு இருக்கும், சூடு இல்லாமல் இருக்காது. இப்போ நல்லா வந்து மறுபடியும் இன்னொரு வாட்டி கலந்துட்டு நமக்கு தேவையான சைஸுக்கு பால் மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். சின்னதோ பெருசோ உங்களுக்கு எந்த சைஸ் laddu வேணுமோ அந்த சைஸுக்கு எடுத்துட்டு நல்லா அமுத்தி விட்டு ஈஸியாகவே நமக்கு வந்துடும். ரொம்ப வந்து கஷ்டம்லாம் இருக்காது இந்த laddu பிடிக்கிறதுக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு நான் laddu பிடிச்சிட்டேன். அவ்வளோதாங்க, சூப்பரான motichoor laddu ரெடிங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.